Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது லொக்கேஷன் வந்து பொள்ளாச்சிலேருந்து கரூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஏரியா வந்து பொள்ளாச்சி டு கரூர் ரோடுங்க, குடிமங்கலம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. உள்ள வரக்கு முப்பது அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தள்ளி வருங்க. தார் ரோடு பேஸ் அந்த தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு ஒட்டுன மாதிரி ஒரு முப்பது அடி தடம் இருக்குதுங்க. அந்த தடத்துலேயே இங்கே ரீச் ஆகிடலாங்க. செம்மண் பூமி இங்கே ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் வந்து இந்த பூமியிலேருந்து ஒரு லேண்டு தள்ளி வருதுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இது கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க, வெறும் எம்டி லேண்டு தானுங்க. பிஏபி கை வாய்க்கால் வந்து இந்த பூமிக்குள்ளேயே போகுதுங்க. அப்படியே அதுலேருந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. இதை கை வாய்க்கால், இந்த கை வாய்க்கால் பூமியிலேருந்து நம்ம தண்ணி வாய்க்கால் தண்ணி வரும்போது இதுலேருந்து அப்படியே தண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தண்ணி வருங்க, இப்போ வராதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சேர்ந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.